DRIVERS மேலே பார்க்குறோம், அவ்வளோ அசால்ட்டு. ஃபோனை காதில் வச்சா அது ஒரு காதில் வச்சுட்டு அப்படியே ஓடிட்டு போவான். அவனுக்கு ஃபோனில் அவன் வார டென்ஷனில் அவன் பேசுகிற டைமில் அங்கே மிதிக்கிறதும் தெரியாது, ஓட்டுறதும் தெரியாது, திருப்பதும் தெரியாது. இப்படி வந்து ஓட்டுநருடைய கவனக்குறைவினால தான் இன்றைக்கு அதிகமான விபத்துகள் நடக்குது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சமீப காலங்களாக நம்முடைய நாட்டிலே ஏராளமான வாகன விபத்துகளை தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்குறோம். அண்மையில் நடந்த கொத்மலை பேருந்து விபத்துகளாக இருந்தாலும் சரி, பல பேரை காவு கொண்ட ஒரு விபத்து, அதுக்கு அடுத்த நாட்கள், அதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாட்களாக இந்த கோர விபத்துகள் நடந்து கொண்ட வண்ணம் தான் இருக்கிறது. அது இன்று நேற்று அல்ல, அது பல வருடங்களாக இந்த விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமீப காலமாக அதிகரித்து கொண்டு போகிறது. இந்த விபத்துகள் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த வாகனத்தை செலுத்தக்கூடிய DRIVERS, ஓட்டுநர்களுடைய கவனக்குறைவு தான் மிக முக்கியமான காரணம். இன்றைக்கு நம்ம ரோட்டில் போகிறதா இருந்தால் நம்ம எவ்வளோ சேஃப்டியாக போனாலும், எவ்வளோ ரூல்ஸை பேணி போனாலும், முன்னுக்கு வரக்கூடியவன் அவன் ரூல்ஸை பேணாமல் அவன் இஷ்டத்துக்கு வந்தான்னு சொன்னால் நாங்களும் அடிபட்டு சாகத்தான் போகிறோம். இன்றைக்கி பார்க்குறோம், சைட் கண்ணாடி இருக்குது, அந்த சைட் கண்ணாடி பார்க்குற பழக்கமே கிடையாது. அதே மாதிரி சிக்னல் லைட் போடுற பழக்கம் கிடையாது. பின்னுக்கு வார வாகனம் என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் ரோட்டில் போகணும், நான் ரோட்டில் திருப்பணும் என்று அவன் ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறான், தான் முந்தி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அதே மாதிரி ரோட்டில் இந்த ஓட்டுநர்கள் என்ன செய்கிறாங்க, போட்டி. ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தாலும் சிடிபியாக இருந்தாலும் அவனை முந்திக்கிட்டு நான் போகணும், அவனுக்கு முன்னுக்கு நான் போகணும். இந்த போட்டியில் தான் என்ன செய்கிறான், வாகனத்தை ஓட்டுறான். உள்ளுக்கு போகிறவங்க எவ்வளோ குடல் நடுங்கிட்டு போகிறான்னு தெரியும். என்னப்பா செய்தா மாதிரி போகிறான், சே ஒரு செகண்டு தான் அப்பா தப்பினான் பாரு, அடிப்பான் பிரேக்கை, அவன் போய் நெத்தி அலைப்பட்டு வரும். இன்றைக்கு பஸ்ஸில் போக முடியாது. இந்த அளவுக்கு தான் மோசமான இந்த DRIVERS மேலே பார்க்குறோம். அவ்வளோ அசால்ட்டு. ஃபோனை காதில் வச்சா அது ஒரு காதில் வச்சுட்டு அப்படியே ஓடிட்டு போவான். அவனுக்கு ஃபோனில் அவன் வார டென்ஷனில் அவன் பேசுகிற டைமில் அங்கே மிதிக்கிறதும் தெரியாது, ஓட்டுறதும் தெரியாது, திருப்பதும் தெரியாது. இப்படி வந்து ஓட்டுநருடைய கவனக்குறைவினால தான் இன்றைக்கு அதிகமான விபத்துகள் நடக்குது. இதுக்கு வந்து என்ன செய்யணும், அரசாங்கம் சட்ட நடவடிக்கைகளை கடுமையாக்க வேண்டும். சும்மா வந்து பிடிச்சிட்டு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா தடை போட்டு அனுப்பினா திரும்ப அதை தவறு செஞ்சுட்டு ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு போவான். அவனுக்கு என்ன செய்யணும், அவனுக்கு முதல்ல வார்னிங் கொடுக்குறோம். வார்னிங் கொடுத்து சரி செய்யலையா மூணு மாதம் ஆறு மாதம் லைசனை கேன்சல் பண்ணணும். அப்போ தான் விளங்கும். கஷ்டப்பட்டு என்னது கூலி வேலை செஞ்சு சம்பாதிக்க போகும்போது தெரியும், அடே நம்ம எவ்வளோ சொகுசான வாழ்க்கையில் இருந்தோம், இன்றைக்கி எப்படியா நிலைக்கு மாறிட்டோம், அது காரணம் என்னன்றதை அவன் உணர்வான். சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும், தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். அப்போதான் தவறுகள் என்ன செய்யும், குறைவாகும். அப்போ தவறுகள் குறைவதற்கு மிக முக்கியமான காரணம் சட்ட நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். அடுத்து நான் அடுத்ததாக அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், வாகனங்கள் அதிகமாக விபத்து நடப்பதற்கு காரணம் நீண்ட தூரத்திலிருந்து பிரயாணம் செய்வதற்காக வேண்டி கிழக்கு மாகாணம் ஜஃப்னாவாக இருந்தாலும் சரி, வடக்கு மாகாணம் இருந்தாலும் சரி, ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் பிரயாணம் பண்ணி வரக்கூடிய ஒரு டிரைவருக்கு அதை நிதானமாக வாகனத்தை செலுத்த முடியாது, தூக்கம், அவனுக்கு களைப்பு. என்ன செய்யணும்? ஏற்கனவே எழுதப்பட்ட விதிதான், தூர பயணம் செல்லக்கூடியவர்களுக்கு இரண்டு ஓட்டுநர்கள் தேவை. நடைமுறைப்படுத்தப்படுதா? அரசாங்கத்துடைய சட்டம் இரண்டு ஓட்டுநர்கள் இருக்கா இல்ல வசுகம்? இதை அரசாங்கம் செய்யணும். நீங்கள் சட்டம் போட்டு வேலையில்லை, சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. ஓட்டுநர் ரெண்டு பேரை கொடுங்க. அவன் தூங்கினா மற்றவன் ஓட்டுட்டு, மற்றவன் தூங்கினா அவன் ஓட்டுட்டு, ரெண்டு பேர் தேவை. அதே மாதிரி இருக்கிற வாகனங்கள் பிரேக் ஒழுங்காக வேலை செய்யுதா, அது வேலை செய்யுதா, இது வேலை செய்யுதான்னு பழைய வாகனங்களை புதுப்பித்து அதை சரி செஞ்சு கொடுக்கணும். இப்படி மனுஷனுடைய உயிருக்கு அங்கே வந்து விளையாட்டாக இருக்கக்கூடிய இந்த விபரீதங்களை அரசாங்கம் என்ன செய்யணும்? உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து தடுத்து நிறுத்த வேண்டும். அதுபோன்றுதான் வாகனங்களை ஓட்டக்கூடிய DRIVERS யாராக இருந்தாலும் நம்முடைய வாகனத்தில் வரக்கூடியவர்கள் நம்முடைய பிள்ளை, நம்முடைய பெற்றோர், நம்முடைய குடும்பத்தவர்கள் என்று நினைத்து அவர்கள் வாகனத்தை ஓட்ட வேண்டும். தம்முடைய பிள்ளையை கூட்டும் பொழுது, மனைவியை கூட்டும் பொழுது, பெற்றோர்களை கூட்டும் போகும்போது எப்படி வண்டியை ஓட்டுவான்? நிதானத்திலிருந்து ஓட்டுவானா? இல்லை, நிதானமாக தான் ஓட்டுவான், கவனமாக தான் ஓட்டுவான். அதே மாதிரி எல்லோரும் என்ன செய்யணும்? ரோட்டில் அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாத விதத்தில் என்ன செய்யணும்? வாகனங்களை ஓட்டணும்னு சொன்னால் இந்த விபத்துகளை குறைக்க முடியும். அரசாங்கம் இதுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் கேட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹ்.